வணக்கம் மக்களே. எவ்வளவோ தொழில் வேலை இருந்தாலும் மனசுக்கு நிறைவான ஒரு வேலை, ஒரு தொழில்னு இருக்கும். அப்படி நான் செஞ்சுட்டு இருக்கிறது தான் ஆடு மாடுகளுக்கு தேவையான வைக்கோல் வியாபாரம். மொத்தமாகவும் சில்லறையாகவும் கொடுத்துட்ருக்கோம். இது நம்ம எங்கேருந்து எடுக்கிறோம்னா, நம்ம சொந்த விவசாய நிலங்கள்லேருந்தும் நெல் அறுவடை பண்ணதுக்கப்புறம் எடுத்து வந்து வச்சுக்கிறோம். அது போக என்னென்னா சிவகங்கை, மானாமதுரை, கும்பகோணம், தஞ்சாவூர் அந்த மாதிரி அங்கேருந்தும் எடுத்துகிட்டு வந்து மொத்தமாக வச்சுருக்கோம். 100% மழையில் நனைய வாய்ப்பே இல்லை. ப்ராப்பராக இருக்கும். ட்ரை கட்டு 40 கிலோ இருக்கும் வெயிட்டு. பூராமே பச்சை கட்டு தான். டெய்லி லோடு வந்துக்கிட்டும் போய்கிட்டும் இருக்குது. அதாவது மார்ஜின் ரொம்ப வச்சு விற்காம இந்த வேலை பார்க்குறவங்களுக்கு சம்பளம் கொடுக்குற அளவுக்கு கிடச்சா போதும்னு சொல்லி ஒரு வணிக நோக்கம் இல்லாமல் ஒரு சேவை நோக்கத்தோடு செஞ்சிட்ருக்கோம். நீங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். கட்டு ஃபுல்லாமே ஃப்ரெஷ்ஷு, பூராமே பச்சை வைக்கல். பார்த்தா தெரியும், ஃபுல்லாமே பச்சை வைக்கல். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஆடு மாடு வச்சுருக்கவங்க குறிப்பாக பிஎஸ்என்எல் ஆஃபீஸ் பக்கத்தில், உசிலம்பட்டி ரயில்வே கேட்டு பக்கத்தில் பிஎஸ்என்எல் ஆஃபீஸ் கிட்ட வந்து பாருங்கள். உங்களுக்கு வந்து பார்த்தாலே பிடிக்கும். இந்த மாதிரி சும்மா ஏதோ கட்டு கட்டணுன்றதுக்காக லூஸாக கட்டிலாம் கொண்டு வந்து சில பேர் வியாபாரம் பார்த்துட்டு இருக்காங்க. நிறைய லாப நோக்கத்தோடு விற்றுட்ருக்காங்க. நம்ம லாப நோக்கம்லாம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. கட்டு ரொம்ப டைட்டான கட்டு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். உங்கள் ஒரு ஆளால் தூக்கவே முடியாது. 40 கிலோ இருக்கிற எடை உள்ள ஒரு கட்டு. டிரான்ஸ்போர்ட் வசதி எல்லாமே இருக்குது. இங்கே வந்து சில்லறையில் எடுத்துகிட்டு போகிறவங்க எடுத்து போகலாம். மொத்தமாக வேணும்னு சொன்னீங்கன்னா நாங்களே டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது நம்மக்கிட்ட, கொண்டு வந்து இறக்கி விட்ருவோம். வந்து பாருங்கள். வந்து பார்த்து உங்களோட ஆதரவை கொடுங்க. நன்றி மக்களே.